பணம் பணம் பணம். இந்த பணம் தாங்க உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. பணம் இருக்கிறவனுக்கு அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றது பிரச்சனையா இருக்குது. பணம் இல்லாதவனுக்கு அது எப்படா சம்பாதிக்கிறது அப்படின்னு பிரச்சனையா இருக்குது. சரி, பணத்தாலதான் இவ்வளவு பிரச்சனையா இருக்குது, பேசாம அவங்க அவங்க நாட்டுல இருக்கவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அவ்வளவு அச்சடிச்சு அந்தந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டா என்ன அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எந்த ஒரு நாட்டிலையும் அவங்க எவ்வளவு பணத்தை வந்துட்டு அச்சடிக்கணும் அப்படின்றதுக்கு சில வரமுறைகள் இருக்குதுங்க. அதன் அடிப்படையில தான் அவங்க வந்துட்டு அமௌண்ட்டை வந்துட்டு, அதாவது அவங்க நாட்டுடைய பணத்தை வந்து அச்சடிக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த பணத்தோட மதிப்பீட, அதாவது மத்த நாட்டோட பணத்தோட மதிப்பையும் நம்ம நாட்டோட பண மதிப்பீடையும் ஒப்பிட்டு எதை வச்சு பாக்குறாங்க, எதனால வந்துட்டு நம்மளுடைய அமௌண்ட் வந்து கம்மியா இருக்குது, இல்ல நம்மளுடைய அமௌண்ட் கூடுதலா இருக்குது அப்படின்றத மத்த நாடுகளோட நம்ம நாட்டோட பணத்தையும் வச்சு பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டோடைய பொருளாதாரத்தை வச்சுதான் அவங்களுடைய பணத்தை மதிப்பீடு செய்யறாங்க. அதாவது ஒவ்வொரு நாட்டில இருந்தும் உள்நாட்டு தயாரிப்பா செய்யக்கூடிய பொருட்கள் மற்ற நாடுகளுக்கு எவ்வளவு தேவைப்படுது, அதை எவ்வளவு ஏற்றுமதிகள் செய்யறாங்க, அதே மாதிரியே அந்த உள்நாட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்ற வெளிநாடுகள்ல இருந்து எவ்வளவு இறக்குமதிகள் செய்யறாங்க அப்படின்றத வச்சுதாங்க இந்த பணத்தை வந்துட்டு மதிப்பீடு செய்யறாங்க. சரிங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் தங்களுடைய நாட்டு பணத்தை எந்த நாட்டு பணத்து கூட வந்துட்டு எந்த நாட்டோட பணத்தை வச்சு இவங்க நாட்டோட பணத்தை மதிப்பீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அமெரிக்கா டாலரை வச்சுதாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய பணத்தையும் அமெரிக்கா டாலரை வச்சுதான் அவங்களுடைய பணத்தை வந்துட்டு மதிப்பீடு செய்யறாங்க. அப்படி அமெரிக்கா டாலரோடைய மதிப்பீடையும் நம்ம இந்திய பணத்தோட மதிப்பீடையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் ஒரு டாலர் கொடுத்தா நம்ம இந்திய ரூபாயை வந்துட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு காலகட்டத்துல எண்பத்தி நாலு ரூபாய் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கு. இந்திய சுதந்திரம் வாங்கும் பொழுது அமெரிக்கா டாலரும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு டாலர் கொடுத்தாங்க அப்படின்னா இந்திய ரூபாயும் ஒரு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு சமநிலையில தான் இருந்திருக்குது. ஆனா எந்த ஒரு நாட்டின் பணத்தின் மதிப்பையும் பொருளாதாரத்தின் பிரதிபலிப்பாகத்தான் இருக்கின்றன. உலகம் முழுவதும் பரிவர்த்தனைகளுக்கு பொதுவாக டாலர்கள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. எந்த ஒரு நாட்டின் நாணயத்தின் மதிப்பும் அமெரிக்க டாலர்கள் அடிப்படையில் தான் அளவிடப்படுகின்றது. சரிங்க, நமக்கு ஒரு நாள் முன்னாடி சுதந்திரம் வாங்கின நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தானுடைய அவங்களுடைய பண மதிப்பும் நம்ம இந்திய ரூபாயுடைய பண மதிப்பும் எவ்வளவு என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அன்பு நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் எம் சி பிரகாஷ். நம்மளுடைய இந்த சேனல்ல வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தேதியில ஒரு டாலருக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ரூபாயா இருக்குதுங்க. இந்த நிலையில யாராவது ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய பாகிஸ்தானுக்கு எடுத்துட்டு போனாங்கனாக்கா அங்க நம்மளுடைய இந்திய ரூபாயோட மதிப்பு எவ்வளவு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்களா? அமெரிக்கா டாலர் மதிப்பில் பாகிஸ்தான் ரூபாயோட நிலைமை மிகவும் மோசமாக தாங்க இருக்குது. ஒரு அமெரிக்கா டாலருடைய மதிப்பு கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது ரூபாய் பாகிஸ்தானுடைய ரூபாயா இருக்குதுங்க. கடந்த சில ஆண்டுகளாக டாலருக்கு நிகரான பாகிஸ்தான் ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து சரிவை தான் சந்திச்சுட்டு வந்துட்டே இருக்குது. பாகிஸ்தானுடைய சூழ்நிலைகள் அப்படி இருக்க சர்வதேச நாணயத்தின்படி பாகிஸ்தானில் நம்மளுடைய இந்திய ரூபாய் மதிப்பு மூன்று ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் கிட்டத்தட்ட உள்ளதுங்க. அதாவது ஒரு இந்திய ரூபாயை பாகிஸ்தானில் கொடுத்தா மூன்று ரூபாய் முப்பத்தி மூணு பைசா நமக்கு கிடைக்குங்க. அப்போ ஒருவர் ஒரு லட்சம் இந்திய ரூபாயுடன் பாகிஸ்தானுக்கு சென்றால் அதன் மதிப்பு மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் பாகிஸ்தான் ரூபாயாக இருக்கும். ஒரு பாகிஸ்தானியர் தனது நாட்டில் இருந்து ஒரு லட்சம் ரூபாயுடன் இந்தியாவுக்கு வந்தால் அந்த பணத்தின் மதிப்பு இந்தியாவில் முப்பதாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய் மட்டுமே இருக்கும். பாகிஸ்தானின் தற்போதைய நிதி நிலைமை மிகவும் மோசமாக தான் உள்ளது. பாகிஸ்தானில் பொதுமக்கள் பொருளாதார நெருக்கடி அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தானின் பொருளாதார நிலை கடந்த சில ஆண்டுகளாக மோசமாக தான் உள்ளது. பணவீக்கம் அதிகரித்து வருகிறது. தேர்தலுக்கு பிறகு அங்கு ஷாபாஸ் ஷெரீஃபின் புதிய அரசு அமைக்கப்பட்டது. ஆனால் இதற்கு பிறகும் பாகிஸ்தானால் நிதி பிரச்சனையை சமாளிக்க முடியவில்லை. பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் தொடர்ந்து சரிவதாங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்குது. அது இருக்கட்டுங்க, நம்ம உலகத்திலேயே பார்க்க போனாக்கா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்ல முதல்ல இருக்கிற நாடுன்னு பார்த்தா நம்ம நாடு தாங்க. அப்படியாப்பட்ட நம் இந்திய தேசத்தை வந்துட்டு பொருளாதாரத்துல ஏன் இன்னும் நம்ம பின்தங்கியே இருக்கிறோம்? மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறோம். இந்தியர்களாகிய நாம் எல்லா துறைகளிலும் உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரிக்க செய்து பல நாடுகளுக்கு முன் உதாரணமாக இருப்போம் என்றால் விரைவில் நம் இந்தியாவும் வல்லரசாக வளர்ந்து நிற்கும் என்பதே உண்மை. ஜெய்ஹிந்த்.